வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல ஹுண்டாய் கெட்ஸ் போட்டாங்களே, வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. எங்க நேத்தாங்கன்னா வேலூர்ல வந்து எடுக்கிறாங்க. மொத்தம் ஷாப் வீடியோ போட்டு ஆறாவது வண்டி கொடுக்குறாங்க. நேற்று வரைக்கும் அஞ்சு வண்டி கொடுத்துட்டேன். நாலு வண்டி, ரெண்டு வண்டி டெலிவரி ஆயிடுச்சு, ரெண்டு வண்டி அட்வான்ஸ் இருந்துச்சு. நம்ம இன்னொரு வண்டி காலேஜ் ஒன்று டெலிவரி ஆயிடுச்சு. இப்போ ஆறாவது வண்டிக்கு ஹுண்டாய் கெட்ஸ் கொடுக்குறேன். இந்த புக்கும் சாவியும் கொடுக்குறோம். இப்போ அவங்க கமாண்ட் சொல்லுவாங்க. நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமா ஒரு லோ பட்ஜெட் தான் முடிச்சு கொடுத்தா அதை கொடுக்குறோம், பாத்துங்க.
எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். இனி அடுத்த கார் ஏதாவது வாங்குறது ஐடியா இருந்தால் நல்லது.
இன்ஜின் எப்படி சார் இருக்கு? இன்ஜின் ஏசிலாம்?
அவர் அன்னைக்கு சொன்னது நல்லா தான் இருக்கு.
சரி சார், எங்க இருந்து வந்து சொல்லுவீங்க நீங்க?
இந்த வண்டி நல்லா இருக்கு. வேலூர் வந்திருக்காங்க நாங்கள்.
சரி சார், நல்லபடியா வச்சுங்க. ரொம்ப நன்றி, நன்றி சார். சரி, ஓகே. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. ஆறு வண்டி கொடுத்துட்டேங்க ஷாப் வீடியோ போட்டு. நேரில் வந்து பாருங்க, தரமா இருக்கும் நம்மள்ட்ட. நேற்று மழை கூட பார்க்காம நம்மள்ட்ட வந்து எடுத்தாங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டோங்க. சுத்தமா இருந்தா தான் நம்ம தருவோம், சுத்தம் இல்லைன்னா தர மாட்டோங்க. வண்டி டெலிவரி ஆகுது, தரமா கொடுப்போங்க. ஆறு வண்டி கொடுத்துட்டேங்க. இப்பனா ஆறு கொடுத்தேன், 10 வண்டி போட்டேன், ஆறு வண்டி கொடுத்துட்டேன். நாலு வண்டி தான் மீதி அதுல இருக்குது. வேற புது வண்டிலாம் வந்திருக்கு, எல்லாமே போடுறேன், எல்லாமே பாருங்க. டாப் மாடல்ல இருந்து எல்லாமே வருங்க நம்மள்ட்ட. ஃபுல் ஆப்ஷன் நிறைய வரும். இதை பாருங்க, இனோவா வேற லெவலுங்க. ரீ மாடலு சரியா இருந்துச்சு. ஒரு கப்பல்ல போற மாதிரி வந்தேன் இந்த வண்டியில, அவ்வளவு டாப்பா இருந்துச்சு. ஃபேன்சி நம்பர் 555555. வந்து பாருங்க, நல்லா இருக்கு. வந்து நேர்ல வந்து பாருங்க. குடுக்குற பொருள் சுத்தமா இருப்போம். நைட்டு 10 மணிக்கு ஒரு வண்டி கொடுத்தேன் காலேஜ் டெலிவரி, அதுவும் வீடியோ போயின்னு இருக்கும். இப்ப இது வண்டி ஆறாவது வண்டி தரேன். எத்தனை வண்டி கொடுக்குறோமோ அது கரெக்டா சொல்லுவோம். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. ஸ்போர்ட்ஸ் டைப்ல அந்த வண்டி நம்பரும் சூப்பருங்க, 9599 நம்பரும் நல்லா இருந்துச்சு. ஒத்தப்பட நம்பரு, கூட்டினாலும் ஒத்தப்படம் தான். எல்லாமே நல்லா அந்த வண்டி டெலிவரி ஆகுதுங்க. வண்டி பாருங்க, பக்காவா இருந்துச்சு. இதை கிளம்புதுங்க. தர பொருளை தரமா கொடுப்போங்க. எல்லாமே ஒர்க்கிங்கு, லைட்ல இருந்து எல்லாமே ஒர்க்கிங்கு. இந்த கிளம்புது வண்டி. சரி, நல்லபடியா போயிட்டாங்க. இதை கிளம்பிச்சுங்க. சுத்தமா கொடுப்போம். லோ பட்ஜெட்டுங்க, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் கொடுத்த வண்டியை என்ன நம்பி வந்தாங்க. காசு பணம் என்னங்க, என்ன நம்பி வராங்க, நம்ம தரோங்க. எத்துன்னு போறாங்க சந்தோஷமா. போயிடுச்சு பாருங்க. போக எதுவுமே தள்ளாது. தள்ளுற வண்டி தர மாட்டேன். எப்படி தள்ளுற வண்டி எப்பவுமே தர மாட்டோம். கொடுத்தா நல்லா போக கொடுவோம். அது போது பாருங்க, சுத்தமான வண்டி கிளம்பிச்சு. உண்டாய் கெட்ஸ் எப்பவுமே Bismillah Carsல தெளிவா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க, வண்டிங்கெல்லாம் வருது போயினே இருக்கு. ஆறு வண்டி கொடுத்துட்டேன் இந்த மூணாவது நாள் ஷாப் வீடியோ. வந்து பாருங்க. வீடியோ பாருங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி அப்டேட் பண்ணுவோம், டெய்லியும் கொடுப்போம் பாருங்க. இது கூட செம்மையா இருக்குங்க வண்டி. ஈகோ வந்து செம்மையா இருக்கு, ரூப் ஏசியோட இருக்கு, எல்லாம் பாருங்க. ஆல்டோ 2017 இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. சுத்தமா இருக்கிற வண்டி தான் போடுவோம். லோ பட்ஜெட்ல நல்ல பொருள் கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. நன்றிங்க.